யோசிச்சு பாருங்க, உங்க முன்னாடி ரெண்டு கதவு இருக்கு. ஒண்ணுக்கு பின்னால உங்க காதல், இன்னொன்னுக்கு பின்னால கொடூரமான மரணம். நீங்க எதை திறப்பீங்க? இதுதான் பிராங்க் ஆர் ஸ்டாக்டனோட புகழ்பெற்ற சிறுகதையான அந்த பெண்ணா அல்லது புலியா எழுப்புற ஒரு பெரிய கேள்வி. இந்த கதையோட முடிவு என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. வாங்க, அந்த மர்மத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் போய் பாப்போம்.
இந்த மொத்த கதைக்குமே ஆணிவேர் இந்த ஒரே ஒரு கேள்விதான். திறக்கப்பட போற அந்த கதவுக்கு பின்னால இருந்து யாரு வெளிய வரப்போறா? உயிரை காப்பாத்த போற ஒரு அழகான பெண்ணா, இல்ல உயிரை பறிக்க போற ஒரு பசி கொண்ட புலியா? இந்த ஒரே ஒரு தேர்வு ஒரு காதலனோட விதியையும் ஒரு இளவரசியோட மனசாட்சியும் தீர்மானிக்க போகுது.
இந்த தேர்வுகள் எல்லாம் எங்க நடக்குதுன்னா, அது மன்னரோட பிரம்மாண்டமான அரங்கம். இது உருவாக்குன அந்த ராஜாவும் ரொம்ப விசித்திரமான ஆளு. அவரை பாதி காட்டுமிராண்டி அப்படின்னு தான் வர்ணிக்கிறாங்க. அவரோட நீதி சொல்ற முறையும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்துச்சு.
பாதி காட்டுமிராண்டித்தனம்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொல்லணும்னா நாகரீகத்துக்கும் காட்டுமிராண்டித்தனத்துக்கும் நடுவுல இருக்கிறது. அந்த மன்னரோட குணமும் அப்படிதான். இந்த இரட்டை தன்மை தான் கதையோட ஒவ்வொரு திருப்பத்துக்கும், குறிப்பா இளவரசியோட கடைசி முடிவுக்கும் காரணமா அமையப்போகுது. அதாவது அந்த ராஜாவோட அரங்கில நீங்க தப்பு பண்ணீங்களா இல்லையான்னு ஆதாரம் வச்சு முடிவு பண்ண மாட்டாங்க. எல்லாமே லக்கு தான். குற்றம் சாட்டப்பட்டவர் எடுக்கிற ஒரே ஒரு சாய்ஸ் தான் அவரு குற்றவாளியா இல்ல நிரபராதியான உலகத்துக்கு சொல்லும்.
அப்போ அந்த ரெண்டு தேர்வுகள் என்னென்ன? ரொம்ப சிம்பிள். ஒன்னு, கொடூரமான மரணம். பசியோட இருக்கிற புலி ஒருத்தரை கிழிச்சு போட்டா அவர் குற்றவாளின்னு அர்த்தம். இன்னொன்னு, ஒரு புது வாழ்க்கை. ஒரு அழகான பெண்ணோட அப்பவே கல்யாணம் பண்ணி வச்சா அவர் நிரபராதிங்கிறதுக்கான பரிசு. இங்க நியாயத்துக்கெல்லாம் இடமில்ல, அதிர்ஷ்டத்துக்கு மட்டும்தான் இடம்.
இப்படி ஒரு விசித்திரமான நீதி இருக்கிற இடத்துல தான் ஒரு தடை செய்யப்பட்ட காதல் கதை உள்ள வருது. வேற யாரும் இல்ல, அந்த மன்னரோட மகள் இளவரசி. அவங்க சமூக அந்தஸ்துல தன்னை விட ரொம்பவே கீழே இருக்கிற ஒருத்தரை காதலிக்கிறாங்க.
இளவரசின்னா அந்த ராஜாவுக்கு எவ்வளவு உசுறு தெரியுமா? அவதான் அவரோட கண்ணின் மணி. ஆனா தன்னோட மகளோட காதல கண்டுபிடிச்ச உடனேயே அந்த ராஜாவோட பாசம் எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. இதுதான் கதையோட முதல் சிக்கல்.
இளவரசி அவங்க அப்பாவோட குணத்தை அப்படியே உரிச்சு வச்சிருந்தாங்க. அவங்களும் ரொம்ப தீவிரமானவங்க, ஆதிக்கம் செலுத்துறவங்க. அவங்களோட காதலனும் ரொம்ப அழகானவன், தைரியமானவன், ஆனா சாதாரண குலத்தை சேர்ந்தவன். இந்த ரகசிய காதல் ராஜாவுக்கு தெரிஞ்சதும் அவர் கொஞ்சம் கூட இரக்கம் காட்டல. அந்த இளைஞன் இப்போ அந்த பயங்கரமான அரங்கில நிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டான்.
ஆனா நம்ம இளவரசி ஒரு விஷயம் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி யாருமே செய்யாத ஒண்ணு. தன்னோட காதலனோட அந்த தீர்ப்பு நாளுக்காக அந்த ரெண்டு கதவுகளுக்கு பின்னால என்ன இருக்குங்கிற ரகசியத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
இதுதான் கதையோட மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். தன்னோட அதிகாரத்தை வச்சு அந்த ரகசியத்தை அவங்க உடைச்சிட்டாங்க. எந்த கதவுக்கு பின்னால புலி, எந்த கதவுக்கு பின்னால பொண்ணுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ அவங்க காதலனோட உயிர் அவங்க கையில.
ஆனா இங்கேதான் ஒரு பெரிய சிக்கலே வருது. இன்னொரு கதவுக்கு பின்னால இருக்கிற பொண்ணு யாருன்னு இளவரசிக்கு தெரியும். அவ அரசவையிலேயே ரொம்ப அழகான பொண்ணு. இளவரசி அவள தனக்கு ஒரு போட்டியாளரா நினைச்சு மனசார வெறுக்கறாங்க.
சரி, இப்ப நாம கதையோட கிளைமாக்ஸுக்கு வந்துட்டோம். அரங்கு முழுக்க மக்கள் கூட்டம். காதலன் உள்ள நுழையிறான். அவன் கண்கள் அவளைத்தான் தேடுது. அவங்களுக்குள்ள ஒரு மௌன உரையாடல் ஆரம்பிக்குது. அவர் ராஜாவ பாக்கல. அவன் கண்ணு வேற எங்கேயும் போகல, நேரா இளவரசிய தான் தேடுச்சு. அவளுக்கு உண்மை தெரியும்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அவனோட பார்வை கெஞ்சிச்சு, எந்த கதவு அப்படின்னு. அந்த ஒரு நொடி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இளவரசி ஒரு கணம் கூட தாமதிக்கல. தன்னோட கைய உயர்த்தி வலது பக்கம் நோக்கி ஒரு சிக்னல் குடுக்கறாங்க. அது அவங்க காதலனை தவிர வேற யாருமே கவனிக்கல.
அவளோட செய்கைய முழுசா நம்பி அவன் வலது பக்க கதவை நோக்கி நடக்கிறான். அரங்குல இருக்கிற எல்லாருமே மூச்சு விடாம பாக்குறாங்க. அவன் அந்த கதவை திறக்கறான். அதோட கதை முடிஞ்சிடுது.
கதை அங்க முடிஞ்சாலும் நம்மளோட உண்மையான கேள்வி இப்பதான் ஆரம்பிக்குது. அந்த இளவரசி ஏன் வலது பக்கத்தை காட்டினாங்க? அவங்க மனசுக்குள்ள என்ன போராட்டம் நடந்திருக்கும்? வாங்க, அத பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
அவங்களோட மனநிலைய யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் அவங்க காதலிச்சவன் கொடூரமா சாகுறத பார்க்க வேண்டிய பயங்கரம், இன்னொரு பக்கம் அவ இன்னொரு பொண்ணோட சந்தோஷமா வாழ்றத பார்க்க வேண்டிய பொறாமையும் வேதனையும். ரெண்டுமே அவங்களுக்கு நரகம்தான்.
அதாவது தன் காதலன் புலிகிட்ட மாட்டி சாகுறத நினைச்சு அவங்க எவ்ளோ பயந்திருப்பாங்கன்னு இந்த வரிகள் சொல்லுது. அந்த ரத்த காட்சியும் அவனோட அலறலும் அவங்கள ராத்திரி பகலா தூங்க விடாம செஞ்சிருக்கும்.
ஆனா அதுக்கு சரிசமமா அவ இன்னொரு பொண்ண கல்யாணம் பண்றத நினைச்சு கோவத்திலையும் பொறாமையிலையும் எரிஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணு ஜெயிச்சா மாதிரி நிக்கிறதையும் தன் காதலன் அவள கட்டிப்பிடிக்கிறதையும் கற்பனை பண்ணி அவங்க வேதனையில துடிச்சிருக்காங்க.
அதனால நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அவங்க எடுத்த முடிவு ஏதோ அவசரத்துல எடுத்ததில்ல. அது பல நாள் அவங்க யோசிச்சு வேதனைப்பட்டு எடுத்த ஒரு ஆழமான முடிவு. அவங்க எந்த பக்கத்தை காட்டியிருந்தாலும் அது அவங்க நல்லா திட்டமிட்டு எடுத்த ஒரு தேர்வாதான் இருக்கும். இப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட தான். காதல், பொறாம, காட்டுமிராண்டித்தனம் எல்லாம் கலந்த அந்த இளவரசியோட இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன முடிவு எடுத்திருப்பீங்க? அவங்களோட அன்பு அவனை காப்பாத்துச்சா, இல்ல அவங்களோட பொறாம அவனை கொன்னுடுச்சா? இது உங்களுக்கான கேள்வி. யோசிச்சு பாருங்க.